எல்லா நகையும் கொண்டு போய் அடகு வைக்கலான்னு சொல்லும்போது அதுக்கு பாண்டியன் முதல்ல ஒத்துக்கிட்டாலும் அதுக்கு பிறகு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வீட்டுக்கு வந்த பொண்ணுங்களோட நகையை வாங்குறது ரொம்ப தப்புன்னு நினச்சி இங்கே பாண்டியன் அதெல்லாம் வேண்டாம், எல்லா நகையும் ஒண்டி நம்ம லாக்கரில் வச்சிடலான்னு சொல்கிறாங்க. இதனால தங்கமயிலு ரொம்ப பதட்டப்பட இதை வந்து மீனாவும் கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க அந்த நேரம் பார்த்து இங்கே பாக்கியமும் வீட்டுக்கு வர பாக்கியம் வந்துட்டு யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்க எங்கள் தங்கமயில் வந்து தன்னுடைய அத்தை கோமதியை வெளியில போக விடாம தடுத்துட்டே இருக்காங்க. அப்போ அங்கே வர பாக்கியம், நீங்கள் போயிட்டு வாங்க சம்மந்தி, நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் வர வரையும் நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கோமதியும் வந்துட்டு ராஜியை கூட்டிட்டு இங்கே பேங்குக்கு போயிடுறாங்க. நகை எல்லாத்தையும் லாக்கரில் வைக்க அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. நீ பதட்டப்பட்டு உன் முகத்தை வச்சு நீயே எல்லார்கிட்டையும் காட்டி கொடுத்துறாதடின்னு சொல்லி இங்கே அவங்க அம்மா பாக்கியம் வந்துட்டு தங்கமயில திட்ட தங்கமயிலும் வந்துட்டு எனக்கு இதனால பிரச்சனை எதுவும் வந்துடாதேன்னு சொல்லி கேட்க அந்த நகையெல்லாம் பத்திரமா லாக்கர்ல தானே இருக்க போகுது, அதனால அதை பத்தி நீ கவலைப்படாத, வீட்டில் இருக்கிற வரையும் தான் மற்றவங்களை பத்தி நீ பயப்படணும், அது சேஃப்டியா லாக்கர்ல இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பயமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல சரிம்மா அப்படின்னு இங்கே பேசிக்கிட்டு இருக்க இங்கே பேங்குக்கு போயிட்டு எல்லாருமே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. மீனாவும் வீட்டில் இருந்துகிட்டு இருக்க இங்கே வந்து கோமதி மீனாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சென்னைக்கு போனா பீச் பார்க்குன்னு எல்லா இடத்துக்கும் சுத்தி பார்த்துட்டு வாங்க, படமெல்லாம் பார்த்துட்டு வாங்க, நான் மாமாட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அங்க இருக்கிற பாக்கியம் வந்துட்டு முகமே ஒரு மாதிரி போகுது. ஏன்னா கல்யாணம் ஆகி இந்த வீட்டுல புதுசா இருக்கிறதுன்னு பார்த்தா நம்ம பொண்ணு தான். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பாம ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களை எதுக்காக வெளியில அனுப்பணும் அப்படின்னு நினைச்சு எங்க பாக்கியம் ரொம்ப கோவப்படுறாங்க. ஆனா அந்த கோவத்தை வெளிக்காட்டிக்காம இருந்துகிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல வந்துட்டு எங்க தங்கமயில் சொல்றாங்க, என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க உங்க வீட்டுல, நீயோ சரவணன் மாப்பிள்ளையும் எங்கேயும் போகலையா, நீ கேட்க வேண்டியதானு சொல்லி கேட்க நானும் கேட்டேமா, வேணா மீனாவுக்கு துணையா நாங்க ரெண்டு பேரும் போகட்டுமான்னு கேட்டோம், ஆனா மீனா தான் அதுக்கு ஒத்துக்கலன்னு சொல்ல அவ எப்படி ஒத்துப்பா, அவ அவ புருஷனோட போகணும்னு தானே ஆசைப்படுவா, சரி நீ எதுக்கு அவங்க கூட போகணும்னு நினைக்கிற, நீ உன் புருஷனை கூட்டிட்டு தனியா போ, அதை பத்தி உன் மாமனார்ட்ட கேளு அப்படின்னு சொல்றாங்க. எப்படிம்மா நான் கேட்கறதுன்னு சொல்ல உனக்கு கேட்க விருப்பம், உனக்கு கேட்க தயக்கமா இருந்தா சொல்லு, நானே கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த விஷயத்த நான் கோமதி உங்க சம்மந்தி காதுல போட்டு வச்சுட்டு போறேன் அப்படின்னு நினைச்சேன். எங்க பாக்கியம் வந்துட்டு உடனே கோமதி கிட்ட சொல்றாங்க, என்ன சம்மந்தி இந்த வீட்டுல புதுசா கல்யாணம் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஏதாவது ஹனிமூன்ல வெளியில அனுப்பி வைக்கலான்னு சொல்ல நானும் அதை பத்தி தான் யோசிச்சேன், ஆனா அப்ப இதுக்கு வந்துட்டு நேரம் இல்லை, முதல்ல மீனாவும் செந்திலும் போயிட்டு வந்துடட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல எங்க பாக்கியத்துக்கு வேற எதுவுமே பேச முடியல. என்ன இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்களை விட்டுட்டு இந்த ஓடி வந்த இரண்டையும் வீட்டுல இருந்து வெளியில அனுப்பி விடுறாங்க, ரொம்ப ஜாலியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எப்படி என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஹனிமூன் அனுப்புறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கான நான் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணுவேன்னு எங்க பாக்கியம் வேற நினைச்சிட்டு இருக்கேன். எங்க கோமதியும் இவங்க சொன்ன மாதிரி சரவணனையும் தங்கமயிலையும் கூட அனுப்பும்போது அவங்க கூடவே நம்ம ராஜையும் கதிரையும் சேர்த்து அனுப்பி வைக்கணும், அவங்களும் பாவம், அவங்களும் இது நாள் வரைக்கும் எங்கேயும் போகலன்னு அப்படின்னு நினைச்சு அவங்க ஒரு பிளானிங்ல இருக்க எங்க பாக்கியம் வேற ஒரு பிளான்ல இருந்துட்டு இருக்காங்க.